வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சமஷ்டி தீர்வு கோரி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இனவாதத்தை தூண்ட முற்படுகின்றார் என ஜனசத்த பெரமுன கட்சியின் தலைவர் பத்ரமுல்ல சீலரத்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். பிரிக்ஸ் கூட்டு திட்டத்தில் இலங்கை கைகோர்த்தால் அது அமெரிக்காவிடம் இருந்து பாரதூரமான எதிர்வினைகளை சந்திக்க நேரிடும் என தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் மீண்டும் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மட்டக்களப்பில் மனித பாவனைக்கு உதவாத செயற்கையான பொருட்கள் சேர்த்து விற்பனை செய்யப்பட்ட பெருமளவிலான மென்பான போத்தல்கள் சுகாதார அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. அனலை தீவிலிருந்து கடல் தொழிலுக்கு சென்று இயந்திர கோளாறு காரணமாக இந்தியாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட மூன்று கடல் தொழிலாளர்கள் நேற்றைய நாள் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். மியன்மாரில் இருந்து இலங்கை கடற்பரப்பிற்குள் வந்தவர்களை நுகேகொடையில் உள்ள அகதிகள் தங்குமிடமான மிரிகானைக்கு அனுப்புமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் சட்டக்கல்லூரி பரீட்சை தொடர்பான சர்ச்சைக்கு தீர்வு காணப்பட முடியாது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் தப்பியோடியுள்ளார். கனடா பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ மீது புதிய ஜனநாயக கட்சி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிரியாவில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் தலைவர் அபு யூசுப் கொல்லப்பட்டுள்ளதாக அமெரிக்க இராணுவம் அறிவித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். சமஷ்டி தீர்வு கோரி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இனவாதத்தை தூண்ட முற்படுகிறார் என ஜனசத்த பெரமுன கட்சியின் தலைவர் பத்ரமுல்லே சீலரத்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார்.
சமஷ்டி தீர்வு கோரி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இனவாதத்தை தூண்ட முற்படுகின்றார் என ஜனசத்த பெரமுன கட்சியின் தலைவர் பத்ரமுல்ல சீலரத்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். கஜேந்திரகுமார் இவ்வாறு செயற்பட்டால் நாம் சும்மா இருக்க மாட்டோம். பிறகு கஜேந்திரகுமாருக்கு எங்கு செல்ல வேண்டி வரும் என தெரியாது என சீலரத்ன தேரர் அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை ஊடக சந்திப்பொன்றின் போதே இவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தற்போது சமஷ்டி தீர்வு கோரி இனவாதத்தை பரப்பி வருகின்றார். அது மட்டுமல்ல, இந்திய பிரதமருக்கு கடிதம் ஒன்றையும் அவர் அனுப்பியுள்ளார். சமஷ்டி முறைமைக்கு அழுத்தம் கொடுக்குமாறு அந்த கடிதம் ஊடாக கஜேந்திரகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார். கஜேந்திரகுமாரின் தேவைக்கேற்ப அதிகாரத்தை பகிர ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்கக்கூடாது. கஜேந்திரகுமார் இனவாதத்தை தூண்டினால் நாம் சும்மா இருக்க மாட்டோம். பிறகு அவருக்கு எங்கு செல்ல வேண்டி வருமோ தெரியவில்லை. இனவாதத்துக்கு இடமளிக்க கூடாது. இனவாதத்தை தூண்டினால் நாடு முன்னேறாது. புலம்பெயர் அமைப்புகளின் கோரிக்கைக்கு ஏற்பவே கஜேந்திரகுமார் சமஷ்டி கோருகின்றார். புலம்பெயர் அமைப்புகளின் தேவைக்கேற்ப இனவாதத்தை தூண்ட இடமளிக்க மாட்டோம். வடக்கில் உள்ள விகாரைகளை அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும் எனவும் சீலரத்ன தேரர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக நேர்மையாக குரல் கொடுப்பவர்கள் மீது இலங்கையில் புதிதாக ஆட்சியில் அமர்ந்துள்ள இந்த அரசாங்கத்திலும் அச்சுறுத்தல் தொடர்ந்த வண்ணமே உள்ளதாக பல்வேறு தரப்பினராலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பிரிக்ஸ் கூட்டு திட்டத்தில் இலங்கை கைகோர்த்தால் அது அமெரிக்காவிடமிருந்து பாரதூரமான எதிர்வினைகளை சந்திக்க நேரிடும் என தெரிவிக்கப்படுகிறது.
சர்வதேச பொருளாதார அரங்கில் டொலருக்கு நிகராக பிரிக்ஸ் நாணயத்தை கொண்டுவரும் திட்டமானது அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் டிரம்பின் எச்சரிக்கையை பெற்றுள்ளது என்று அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் பிரிக்ஸ் சர்வதேச அமைப்பில் உலகில் வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகளான சீனா மற்றும் இந்தியா அடங்கியுள்ளமை அமெரிக்காவுக்கு பெரும் சவாலாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூன்று நாள் அரசு பயணமாக இந்தியாவுக்கு மேற்கொண்ட விஜயத்தை மேற்கோள் காட்டி வெளியாகிய செய்தியில் பிரிக்ஸ் அமைப்பில் இணைவதற்கான இலங்கையின் ஆர்வம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இலங்கை அவ்வாறு பிரிக்ஸ் அமைப்பில் இணைவதற்கான நடவடிக்கை மேற்கொண்டால் அது அமெரிக்காவின் எச்சரிக்கையை பெறும் எனவும் கூறப்படுகின்றது. பிரிக்ஸ் கூட்டு திட்டத்தில் இலங்கை கைகோர்த்தால் அது அமெரிக்காவிடம் இருந்து பாரதூரமான எதிர்வினைகளை சந்திக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இது அனுரகுமார உள்ளிட்ட தரப்புகளுக்கு எச்சரிக்கையாக மாறும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் மீண்டும் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாட்டின் பல்வேறு பிரதேசங்களில் மீண்டும் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்றைய நாளுக்குள் சுமார் எழுபதாயிரம் மெட்ரிக் டன் நாட்டரிசியை இறக்குமதி செய்ய எதிர்பார்த்திருந்த போதும் இதுவரை இருபத்தாறாயிரம் மெட்ரிக் டன் அரிசி மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் உள்நாட்டு அரிசி உற்பத்தியாளர்களும் போதுமான அளவில் நாட்டரிசியை சந்தைப்படுத்துவதில் ஆர்வம் காட்டுவதாக இல்லை. இதன் காரணமாக சம்பா, கிடி சம்பா தவிர்ந்த ஏனைய அரிசி வகைகளுக்கு மீண்டும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சந்தை நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே நேற்றைய நாள் முடிவடைய இருந்த அரிசி இறக்குமதிக்கான கால எல்லையை அரசாங்கம் மீண்டும் நீடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் மனித பாவனைக்கு உதவாத செயற்கையான பொருட்கள் சேர்த்து விற்பனை செய்யப்பட்ட பெருமளவிலான மென்பான போத்தல்கள் சுகாதார அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
மனித பாவனைக்கு உதவாத செயற்கையான பொருட்கள் சேர்த்து சந்தையில் விற்பனை செய்யப்பட்ட பெருமளவிலான மென்பான போத்தல்கள் மட்டக்களப்பில் சுகாதார அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் எஸ் முரளீஸ்வரனின் ஆலோசனையின் பேரில் பொது சுகாதார அதிகாரிகள் மேற்படி திடீர் சோதனை நடாத்தி குறித்த சட்டவிரோத மனித பாவனைக்கு உதவாத மென்பானங்களை கைப்பற்றியுள்ளனர். பென்சாயிட் ஆசிட் எனப்படும் ஒருவிதமான மனித பாவனைக்கு உதவாத திரவம் குறித்த மென்பான போத்தல்களில் சேர்க்கப்பட்டுள்ளதுடன் பொருத்தமில்லாத நிறக்கலவையும் இதில் சேர்க்கப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. இவ்விடயம் தொடர்பாக சுகாதார அதிகாரிகள் குறித்த மென்பான தயாரிப்பு நிறுவனம், விநியோகஸ்தர், விற்பனையாளர் ஆகியோர் மீது வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இதன்போது விற்பனையாளர் மற்றும் விநியோகஸ்தர் ஆகியோருக்கு தலா பதினைந்தாயிரம் வீதமும் உற்பத்தியாளருக்கு முப்பதாயிரம் ரூபாயுமாக அறுபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த கைப்பற்றப்பட்ட மென்பானங்களை அழிக்குமாறும் ஏனைய விற்பனை நிலையங்களில் இருக்கும் பானங்களை அகற்றுமாறும் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்ஷினி உத்தரவிட்டுள்ளார்.
அனலைத்தீவிலிருந்து கடற்தொழிலுக்கு சென்று இயந்திர கோளாறு காரணமாக இந்தியாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட மூன்று கடற்தொழிலாளர்கள் நேற்றைய நாள் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர்.
அனலைத்தீவிலிருந்து கடல் தொழிலுக்கு சென்று இயந்திர கோளாறு காரணமாக இந்தியாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட மூன்று கடல் தொழிலாளர்கள் நேற்றைய நாள் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். இவர்களில் இருவர் யாழ்ப்பாணம் அனலைத்தீவை சேர்ந்தவர்களும் ஒருவர் மட்டக்களப்பு வந்தாறுமூலையை சேர்ந்தவராகவும் உள்ளனர். இவர்கள் கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்னர் அனலைத்தீவு கடற்பரப்பில் கடல் தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை இயந்திர பழுதின் காரணமாக இந்தியாவின் கரையோரத்தை சென்றடைந்திருந்தனர். இதன் பின்னர் இவர்களை சிறைப்பிடித்த இந்திய கடற்படையினர் சிறிது காலம் சென்னை புழல் சிறையிலும் அதற்கு பின்னர் திருச்சி இடைத்தங்கல் முகாமிலும் தங்க வைத்திருந்தனர். அண்மையில் இலங்கை ஜனாதிபதி அனுரவிற்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையில் நடைபெற்றிருந்த சந்திப்பின் பின்னர் குறித்த மூன்று கடல் தொழிலாளர்களும் நேற்று விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மியன்மாரிலிருந்து இலங்கை கடற்பரப்புக்குள் வந்தவர்களை நுகேகொடையில் உள்ள அகதிகள் தங்குமிடமான மிரிகானிக்கு அனுப்புமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
மியன்மாரில் இருந்து இலங்கை கடற்பரப்புக்குள் வந்த நூற்று பதினைந்து பேரும் முல்லைத்தீவில் இருந்து திருகோணமலை அஷ்ரப் இறங்குதுறைக்கு கொண்டு செல்லப்பட்டு திருகோணமலை துறைமுக காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். குறித்த படகில் பயணித்த நபர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வாக்குமூலத்தை பதிவு செய்ததன் பின்னர் திருகோணமலை நீதிமன்ற பதில் நீதவான் அப்துல் சலாம் சாஹிர் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். அகதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சஸ்னி குறித்த நபர்கள் சந்தேக நபர்கள் அல்ல எனவும் இவர்கள் அகதிகளாகவே கருதப்பட வேண்டும் எனவும் இவர்களை நுகேகொடையில் உள்ள அகதிகள் தங்குமிடமான மிரிகானைக்கு அனுப்புமாறும் தனது விண்ணப்பத்தை பதில் நீதவானிடம் முன்வைத்தார். அதனை ஏற்றுக்கொண்ட பதில் நீதவான் குறித்த நபர்களை அகதிகளாக கருதி மிரிகானை பகுதிக்கு அனுப்புமாறு காவல்துறையினருக்கு உத்தரவிட்டார். மிரிகானை பகுதிக்கு உடனடியாக அனுப்ப முடியாத நிலை உள்ளதால் இன்றைய நாள் குறித்த அகதி முகாமுக்கு அனுப்பலாம் என காவல்துறையினர் விண்ணப்பத்தை சமர்ப்பித்தனர். இதனை அடுத்து நூற்று பதினைந்து நபர்களில் நூற்று மூன்று நபர்களை திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைப்பதற்கான நடவடிக்கைகளை நேற்றைய தினம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்திருந்தனர். இவர்களில் ஏனைய பன்னிரண்டு பேரையும் திருகோணமலை துறைமுக காவல்துறையினர் குடிவரவு குடியகழ்வு சட்டத்தின் பிரகாரம் பயண ஏற்பாடுகளை செய்த குற்றச்சாட்டின் கீழ் வழக்கினை பதிவு செய்ததன் அடிப்படையில் படகு ஓட்டுநர் மற்றும் உதவியாக இருந்தவர்களை தடுப்பு காவலில் வைக்குமாறும் குறித்த பதில் நீதவான் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் சட்டக்கல்லூரி பரீட்சை தொடர்பான சர்ச்சைக்கு தீர்வு காணப்பட முடியாது என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
சமகாலத்தில் இலங்கை அரசியல் மட்டத்தில் கல்வித் தகமைகள் தொடர்பில் அதிகம் பேசப்படுகின்றது. ஆளும் தரப்பு மற்றும் எதிர்க்கட்சிகள் மட்டத்தில் கல்வித்தகமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் சட்டக்கல்லூரி பரீட்சை தொடர்பான சர்ச்சைக்கு தீர்வு காணப்பட முடியாது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாமல் பரீட்சை எழுதும்போது சட்டக்கல்லூரியில் கடமையாற்றிய பொறுப்பாளர் உயிரிழந்தமையினால் அதனை நிரூபிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் பின்னணியிலேயே தன் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்க பட்டால் பதவி விலகுவேன் என நாமல் பகிரங்கமாகவே தெரிவித்தார் என அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசப்படுகின்றது. அண்மையில் நாடாளுமன்றத்தில் அமைச்சர் வசந்த நாமல் ராஜபக்ஷ சட்டக்கல்லூரி பரீட்சையில் தோற்றிய விதத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார். மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தின் போது தனியான அறை ஒன்றில் இரண்டு சட்டத்தரணிகளின் உதவியுடன் நாமல் ராஜபக்ஷ பரீட்சை எழுதியதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் தான் தனியாக சட்டத்தேர்வு எழுதியது நிரூபிக்கப்பட்டால் நாடாளுமன்ற பதவியில் இருந்து விலகுவேன், ஆனால் நிரூபிக்க முடியாவிட்டால் நீங்கள் நாடாளுமன்ற பதவியில் இருந்து வெளியேற தயாரா என அமைச்சர் வசந்தவுக்கு நாமல் சவால் விட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் தப்பியோடியுள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் தப்பி ஓடிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது தப்பிச் சென்ற சந்தேக நபரை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் உட்பட சிறைச்சாலை அதிகாரிகள் தேடி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரே மட்டக்களப்பு சிறைச்சாலையில் இருந்து சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்திற்கு வழக்கு ஒன்றிற்காக சிறைச்சாலை பேருந்தில் அழைத்து வரும்போது இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளார். தப்பிச் சென்ற சந்தேக நபர் சம்மாந்துறை உடங்கா இரண்டு பகுதியைச் சேர்ந்த ரிசார்ட் முகமது சாதிக் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த ஏழாம் நாள் குறித்த சந்தேக நபர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை சம்மாந்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். கனடா பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ மீது புதிய ஜனநாயக கட்சி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கனடா பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர ஆளும் கட்சியின் கூட்டணி கட்சியாக இருந்த கட்சி ஒன்றின் தலைவர் திட்டமிட்டுள்ளார். அதனால் கனடாவில் ஆட்சி கவிழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. புதிய ஜனநாயக கட்சியின் தலைவரான ஜக்மீத் சிங் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் மீண்டும் நாடாளுமன்றம் கூடும்போது ஜஸ்டின் ட்ரூடோ அரசு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக வேண்டும் என கனடாவில் கோரிக்கை வலுத்து வரும் நிலையில் கனடாவில் அடுத்த பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் நாள் நடத்தப்பட உள்ளது. அப்படி தேர்தல் நடைபெற்றால் தேர்தலில் ஆளும் ட்ரூடோவின் லிபரல் கட்சி படுதோல்வி அடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் நிலவும் நிலையில் திடீரென ஜக்மீத் சிங்கின் கட்சி ட்ரூடோ மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர முடிவு செய்துள்ளது. ஜக்மீத் சிங் நேற்று இது தொடர்பாக வெளியிட்ட கடிதத்தில், ஒரு பிரதமராக மக்களுக்காக பணியாற்ற வேண்டும், பலம் படைத்தவர்களுக்காக அல்ல. இந்த மிகப்பெரிய பணியில் ஜஸ்டின் ட்ரூடோ தோற்றுவிட்டார். ஆகவே அவரது அரசை கவிழ்க்க புதிய ஜனநாயக கட்சிக்கு வாக்களிப்பதன் மூலம் கனேடியர்கள் தங்களுக்காக உழைக்கும் ஒரு அரசை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். ஜக்மீத் சிங் கொண்டு வரும் நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு எதிர்க்கட்சிகள் ஆதரவளிக்குமானால் அமெரிக்காவில் ட்ரம்ப் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நாட்களில் கனடாவில் ட்ரூடோ அரசு கவிழும் அபாயம் ஏற்படும்.
சிரியா சிரியாவில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் தலைவர் அபு யூசுப் கொல்லப்பட்டுள்ளதாக அமெரிக்க ராணுவம் அறிவித்துள்ளது.
சிரியாவில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் தலைவர் அபு யூசுப் கொல்லப்பட்டுள்ளதாக அமெரிக்க இராணுவம் அறிவித்துள்ளது. ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் தலைவர் அபு யூசுப்பை குறிவைத்து அமெரிக்க படையணிகள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் தலைவர் உள்ளிட்ட இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தற்போது சிரியாவில் எட்டாயிரத்திற்கும் அதிகமான ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.